இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி நோம்பிக்கு ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு கேட்டது செஞ்சு கொடுத்துருக்கோம். ஜீரக ரைஸு வெஜ் குருமா செஞ்சு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நான்வெஜ்ஜு செய்யக்கூடாது, அதனால் இது செஞ்சுருக்கோம். பாயாசம் வச்சுருக்கோம். இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. ஒரு கப்பில் கசகசா ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஜார் எடுத்தாச்சு. ஒரு கப்பு தேங்காய் போட்டாச்சு. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்தியாச்சு. ஏழு பல் பூண்டு சேர்த்தியாச்சு. இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க. பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். அடுத்து முந்திரி ஒரு பத்து பல் முந்திரி உடச்ச முந்திரியாட்டம் சேர்த்திக்கிறேன். நம்ம ஊற வச்சா கசகசாவே சேர்த்திக்கலாம். சேர்த்தி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரக ரைஸுக்கு நெய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த வாசனை திரவியமெல்லாம் போட்டுக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு இதில் சேர்த்திக்கிறேன். கிராம்பு வந்து அஞ்சு கிராம்பு சேர்த்திக்கிட்டேன். அஞ்சுலேருந்து ஒரு ஏழு கிராம்பு சேர்த்திக்கிட்டேன். பிரியாணி இலை, பட்டை ஒரு ஏழு வ ஏழு துண்டு பட்டை சேர்த்திக்கிட்டேன். ஸ்டார் பூ நான் மூணு ஸ்டார் பூ சேர்த்தியாச்சு. முந்திரி ஒரு பத்து பல் முந்திரி சேர்த்திக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தியாச்சு. பச்சை மிளகா தான் காரத்துக்கு இது சேர்த்திக்கிறேன்.
ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம்.
அஞ்சுலேருந்து ஒரு ஏழு பச்சை மிளகா சேர்த்தியாச்சு. ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தட்டியும் சேர்த்திருக்கேன். அப்படியே முழு முழுசாகவும் சேர்த்திருக்கேன். முந்திரி அப்படியே போட்டாச்சு, நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இந்த விழுது தனியாக வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அதை பாதி மசால் மட்டும் சேர்த்திக்கலாம். மீதி குருமாக்கு சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மூணு ஸ்பூனை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூணு ஸ்பூனை போட்டு நல்லா கிளறிக்கலாம். இஞ்சி பூண்டு ரொம்ப அதிகமாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசம் போகணுங்க. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் ப பச்சையாக தான் போட்டிருக்கோம், போகட்டும். மல்லித்தழை கடைசியாக சேர்த்திக்கலாம். புதினா தழை சேர்த்திருக்கேன். புதினா தழை கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டால் பட்டாணி ரெண்டு ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி சேர்த்தியாச்சு. எண்ணெய் தனியாக பிஞ்சு பிரிஞ்சு வரட்டுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை வாசம் போகணும். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நான் நாலு டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பெல்லாம் பார்த்துக்கலாம், இந்த டைமில் செக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம குருமா வைக்க ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாம். இங்கே எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. ரெண்டு ஸ்பூன் சோம்பு, பட்டை ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பும் ஒரு மூணு கிராம்பு சேர்த்தியாச்சு. பிரியாணி இலை சேர்த்தியாச்சு.
பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தியாச்சு. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போட்டும். அடுத்து ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து சிம்லேயே வச்சு வணக்கிக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு கேரட்டு போட்டு நல்லா வணக்கி வச்சுருக்கேன். அதிலே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். அடுத்து நம்ம காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, சாதத்துக்கு கொஞ்சம் சேர்த்திக்கிட்டோம். அடுத்து நம்ம இந்த குருமா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதுக்கு பாதி இதுக்கு பாதி எடுத்துருக்கோம். குருமாவுக்கு பாதி சாதத்துக்கு பாதி போட்டாச்சு. கிளறி விட்டாச்சு. அடுத்து ரெண்டு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசம் நான் போகட்டுங்க. பச்சை வாசம் போனால் தான் நம்மளுக்கு குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு அடுத்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சிடலாம். சாதம் அது வேகட்டும். ரொம்ப கிளற வேண்டாம். சாப்பாடு நார்மலாக சாப்பாடு செய்வோம்ல, அந்த அரிசி தாங்க போட்டிருக்கேன். அடுத்து பாருங்கள், குருமாவை ரெடி பண்ணிகிட்ருக்க காயை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. கிளறி விட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருங்க. மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி மூணு விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், சாதமும் இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதத்தை அப்பப்போ எடுத்து இடை இடையில கிளறி விட்டுக்கலாம். கிளறாம விட்டோம்னா சாப்பாடு ஒன்று குத்தி ஆயிரும், வேகாமல் போயிடும். அதனால் இடையில எடுத்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி நல்லா மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தம் போட்டுக்கலாம். தட்டு மேலே வெயிட் வச்சிடலாம். பாருங்கள், குருமாவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு சுவையான ஜீரக ரைஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஜீரக சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாதம் குழந்தைங்க முக்கியமாக டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுத்தா கொஞ்சம் கூட மீதி இல்லாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. சுவையான ஜீரக ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சாப்பாடை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சிக்கன் குருமாக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் குழம்புக்கும் மட்டன் குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி நான்வெஜ் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வெஜ் குருமா தான் செஞ்சுருக்கோம். இதுக்கும் அருமையாக இருந்தது, நல்லா இருந்தது.
வெஜ் சாப்பிடாதவங்க இருந்தால் ம சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெஜ் குருமாவும் ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்து நம்ம பாயசம் வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு ரவை, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சேமியா போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். கிளறி அடுப்பு சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வ வறுபடட்டும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாயசம் நல்லா டேஸ்ட்டாக வரும், ருசியாக வரும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு பாயசம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், ரவை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லாவே ரவை வெந்து வந்துருச்சு. அடுத்து நான் பால் காய வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த பாலை சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் பாலை சேர்த்திக்கிறேன். பால் சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், கொதி வரட்டும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காயை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், அதிகமாக வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம், ஒரு கொதி வரட்டும். அடுத்து அடுப்பில் முந்திரி திராட்சையை வறுத்து போட்டுக்கலாம். நெய் ஊற்றி பாத்திரம் சூடாச்சு, நெய் ஊற்றியாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. முந்திரி ஒரு அஞ்சாறு பல்லு முந்திரி திராட்சையும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு பாயசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாயசமும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதாங்க. சுவையான சமையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.